ஏசாயா 55:3. அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு பெரிய செல்வந்தன் தனக்கு தேவையான அத்தனையும் பெற்றவனாயிருந்தான். இருப்பினும் தனக்குள் ஏதோ ஒன்று குறைவுபடுவதைப் போல உணர்ந்தான். அது எதனால் என்று யோசித்து இன்னும் பல பொருட்களையும் சௌகரியங்களையும் தேடிக்கொண்டான். ஆனாலும் அந்த குறைவு நிறைவானதாக அவன் உணரவில்லை. ஒரு நாள் போதகர் ஒருவர் அவரிடம், ஐயா, உங்களுக்கு தேவையான எல்லாம் உங்களிடம் இருக்கிறது என்று நம்புகின்றேன். ஆனால் உங்களை படைத்த தேவனுடைய துணை இருக்கிறதா என்பது மட்டுமே எனக்கு கேள்வியாய் இருக்கிறது என்றார். அந்த செல்வந்தனின் மனம் அந்த சாதாரண வார்த்தைகளை அலட்சியம் செய்ய முடியவில்லை. ஆம், எந்த ஒரு குறைவையும் தேவனால் நிரப்ப முடியும். ஆனால் தேவனற்ற குறைவையோ பணத்தாலும் மனிதர்களாலும் அதிகாரங்களாலும் அறிவாலும் ஞானத்தாலும் நிரப்பவே முடியாது. தேவ ஐக்கியம் என்ற ஆசீர்வாதத்திற்கு இணையாகவோ மாற்றாகவோ இந்த பூமியில் எதுவும் இல்லை. சாலமோன் ராஜாவுக்கு அறிவு, ஞானம், இன்பம், பொழுதுபோக்கு, அந்தஸ்து, ஆரோக்கியம் என எல்லாம் நிறைவாய் இருந்தது. இருப்பினும் எல்லாம் மாயை, எல்லாம் மனதுக்கு சஞ்சலம் என்று விரக்தியுடன் புலம்பினார். காரணம், எல்லாவற்றையும் தேவனிடமிருந்து பெற்றார். ஆனால் தேவ ஐக்கியத்தையோ தேடி பெற அலட்சியமாயிருந்தார். எனவே அனைத்தும் பெற்றிருந்தும் நிரம்பாத ஒரு வெற்றிடத்தோடு வாழ்வை முடித்தார். ஆம், எல்லா வசதிகளும் இருக்கிறது, ஏன் தேவ பக்தியும் இருக்கிறது. ஆனாலும் ஏதோ ஒன்று குறைவுபடுகிறதா? அது தேவ ஐக்கியமாய் இருக்குமோ என்று ஆராய்ந்து பார்ப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.